எழுத்து பிறக்கும் முன்னே கதை பிறந்தது. காற்று காடுகளுக்கு சொன்னது, நதி கடல்களுக்கு சொன்னது, கடல் மனிதர்களுக்கு சொன்னது. இப்படியாக கதைகளாலே வளர்க்கப்பட்டோம். கதைகள் பேசி பேசியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறந்த கதைகளை எழுதி நமக்கு ஒரு புத்தகமாக வடிவமைத்து இன்று நமக்கு இந்த நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருந்த எழுத்தாளர் திரு சாந்தி பிரபு அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் ஒரு சிற்றுரை ஆற்றுவார்கள். அந்த உரை முடிந்தவுடன் இந்த கதைகளிலிருந்து ஏதேனும் கேள்விகளுக்கோ இல்லை உங்களுக்கு சந்தேகங்கள் இருப்பின் விளக்கம் ஏதேனும் தேவைப்பட்டால் அவர்களிடம் நீங்கள் அதை கேள்வியாக கேட்டு அந்த பதிலை பெற்றுக்கொள்ளலாம். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சண்டே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு நான் ஒன்று ஒன்று சொல்லணும். மெயினாக நேற்று நைட்டு வந்து எனக்கு ஆக்சுவலாக பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன், என்ன பண்ணுறோன்னு தெரியல. இப்போ அந்த ஹெர் ஸ்டோரிஸ்க்காக ஒரு போட்டிக்கு வந்து எழுதிட்டு இருந்தேன். அதை கம்ப்ளீட் பண்ணி அதை முடிச்சுட்டு அதை லே அவுட் போடும்போது நேற்று தான் அந்த லே அவுட் வந்து கையில் வந்துச்சு. ஆனால் அதை உட்காந்து அதில் ஸ்பெல்லிங் கரெக்ஷன் பார்க்க அதை எதுவும் பண்ணுறதுக்கு வந்து அந்த டைம் கிடைக்கல. ஏன்னா வீடு ஷிஃப்டிங் இப்படி வேலையெல்லாம் இருந்துச்சு. அப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் அதை கரெக்ஷன் பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே மூடி வச்சுட்டு அப்படியே என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு அழதான் செஞ்சேன். அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அவர் ஏன் நல்லா தானே இருந்தேன், என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நம்ம வந்து இந்த ஒரு சூழ்நிலை, காயத்ரி கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆகாமல் வீடு மாறுற வேலை, இந்த மாதிரி பேங்க்கும் குறும்பூரில் இருக்கும், பக்கத்தில் வராமல் இப்படிலாம் இல்லாமல் நம்ம வந்து இந்த என்னோட ஆம்பிஷனை நோக்கி கொஞ்சம் ஸ்பீடாக ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டனோ. இப்போ போயிட்டேன், ஆனால் என்னால் அதை பேலன்ஸ் பண்ண முடியலையோ, பிடிச்ச வேலையை ஈடுகட்ட முடியல அப்படின்லாம் எனக்கு நேற்று ரொம்ப தோண ஆரம்பிச்சிட்டு என்ன காரணம்னு தெரியலை. அதாவது இப்படி எழுதுறோம், எழுதுறதுனால வந்து நமக்கு எந்த அளவு ரீச் கிடைக்கும். நான் திருப்பியும் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், எனக்கு என்னோட பேர் பாப்புலாரிட்டி தேவையே இல்லை. ஃப்யூச்சரில் எனக்கு வந்து பெரிய பெரிய எந்த அவார்டு எதையுமே நான் ஃபோக்கஸ் பண்ணல. கண்டென்ட் போகணும், என்னோட கண்டென்ட் வந்து எப்படியாவது போகணும். இப்போ ரெண்டாவது புக்குக்கு கேட்குறாங்க. இப்போ விடையில்லா வினாக்கள், தேநீர் நேரமாவது என்னுடைய ஃபர்ஸ்ட் புக்கு, கொஞ்சம் கான்செப்ட் எல்லாம் சின்ன சின்ன. ஆனால் தேநீர் நேரத்தை விட விடையில்லா வினாக்கள் 6 மாசத்துல முடிஞ்சாலும் கொஞ்சம் மெனக்கிட்டேன்னா இப்போ சக்தி நான் அதை கரெக்டாக கெஸ் பண்ணாங்க. சிறைக்குள் காற்று வந்து ஒரு சின்ன கான்செப்டாக தான் இருக்கும். சாதாரணமாக நாங்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டில் எஸ்இடிசி பஸ்ல இருந்து ஒருத்தவங்க வந்து வேகமாக காலி பாட்டில் வீசினாங்க. அப்போ அது வீசும்போது இங்கே ஒருத்தர் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு சடனாக இப்படி போனப்ப நான் வந்து சாதாரணமாக தான் சொன்னேன், எப்படி எவ்வளோ அலட்சியமாக போகிறாங்க, இதனால் அவர் உயிருக்கே எவ்வளோ ஆபத்து இருக்கு அப்படின்னு நான் சொன்னப்ப இவங்க வந்து ஆமா அப்படின்னு கண்டுக்காம விட்டுட்டாங்க. ஆனால் இது ஏன் மனசை போட்டு ரொம்ப தாக்க ஆரம்பிச்சுது. இதை வச்சு ஒரு கான்செப்ட் யோசிச்சா என்ன, இது ஏன் இது வந்து ஒரு சோகமான முடிவாகவே இருந்துட்டு போட்டுமே, நம்ம வந்து எல்லாமே சந்தோஷமா ஒரு சிரிச்சுக்கிட்டே தேநீர் நேரத்தில் எல்லா கதையும் அண்ணனுக்கு தெரியும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிரிப்பான கதையாக தான் இருக்கும்.
ஆனால் இதில் ஏன் மெனக்கிடக்கூடாது அப்படின்னு தோணும் போது தான் சரி கொஞ்சம் வேற ஒரு முப்பரிமாணமாக யோசிக்கலாம், எல்லாத்தையும் கொண்டு வரலாம். ஒரு நடுத்த ரொம்ப மிடில் கிளாஸையும் விட ஒரு புவர் ஃபேமிலியில் சேர்ந்த ஒரு பையன் இருக்கான். அவன் படித்து அவன் முன்னேறி வரான். அவனுடைய ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ் போகும்போது அவங்க அம்மா வந்து அவனை சொல்லி அனுப்புகிறாங்க, நல்லா பார்த்து போ, கவனமாக போ, டிராஃபிக் ரொம்ப அதிகம், போயிட்டு எனக்கு மிஸ்டு கால் கொடு அப்படின்லாம் அவனை வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அதை ஒரு போக்காக கொண்டு போவோம், அது ஒரு செக்ஷனாக இருக்கட்டும். ரெண்டாவது, சென்னையில் வந்து காலேஜை முடிச்சுட்டு தன்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலிக்கு வந்து அவன் ஒரு பையன் திரும்பி வந்துட்டு இருக்கான். அவன் மேலே எந்த தப்பும் இல்லை. அவன் வந்து இவ்வளோ நாள் 4 இயர்ஸும் படிப்பு படிப்புன்னு இருந்துட்டு எப்படி அவன் இங்கே வரும்போது அந்த தாமிரபரணி கனவுகளோட வரான். அப்போ நம்ம ஊர் பெருமையை கொஞ்சம் கொண்டு வருவோம். அதை செக்ஷன் ரெண்டாவதா வச்சு. மூணாவது என்னன்னா கட்சி தேர்தல் டைம். அப்போ கட்சிக்காரர்கள் போயிட்டு இருக்கிறாங்க கார்ல, நாங்கள் வந்தால் ரோடை சீரமைச்சு தருவோம், டிராஃபிக் இவ்வளோ பிரச்சனை வராதுன்னெலாம் பேசிட்டு மெதுவாக போயிட்டு இருக்காங்க வண்டியில. அதான் கவனிக்கணும், மெதுவாக தான் போயிட்டு இருக்கிறாங்க. இது மூணையும் லிங்க் பண்ண போகிறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு தான் ஒரு காலி பாட்டில்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா அப்படின்னு கேட்டு அவன் வீசி எறிகிறான். அவன் சாதாரணமாக பஸ்ஸு போகிற ஸ்பீடு, அவன் வீசி எறிகிறான், இவன் கண்ணை மறைக்குது, எதிர்த்தாப்புல அந்த கட்சிக்காரன் வண்டி வருது, மோதிரம் இறந்து போகிறான். இப்படிதான் வந்து கதையை முடிச்சு வச்சிருப்பேன். இதில் நான் வந்து இன்னொரு ரொம்ப பாதித்த விஷயம் என்னன்னா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடி வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். அவனோட பேனர் பார்த்தப்ப ரொம்ப வருத்தமாக இருந்து, அதாவது ரொம்ப ஒரு 18 வயசு கிட்ட உள்ள பையன்தான். அவன் வந்து சாதாரணமாக போகும்போது நடந்த ஸ்பாட் அவுட் ஆக்சிடென்ட்ல போனதுக்கு இந்த ஊர் என்னெல்லாம் பேசுச்சுன்னு அவங்க அம்மா அழுததாட்டு எங்கள் டிரைவர் அண்ணன் எங்கள்கிட்ட சொன்னாங்க. அவன் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போனானான்னு கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அந்த இடத்துல அந்த பையன் என்ன தப்பு பண்ணான், எதுக்காக அவனை பிளேம் பண்ணுது இந்த சமூகம், அதை வச்சு கேள்வி. அப்போ கட்சிக்காரர்கள் வண்டியை பிளேம் பண்ணுது இந்த இடத்துல யாரு, அதுதான் சிறைக்குள் காற்றுங்கிற ஒரு கொஸ்டின் மார்க். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று வேகமாக அடிச்சனால அந்த பாட்டில் பறந்துச்சு அப்படின்னு சொல்லி காற்றுக்கு மட்டும் உயிர் இருந்துச்சுன்னா ஜெயிலில் போடுற உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் தான் சிறைக்குள் காற்றுன்னு கொஸ்டின் மார்க்கே போட்டிருப்பேன். இப்போ நிறைய வழி இருந்துச்சு. இப்போ மனம் போன போக்கிலுக்கு நான் சக்தினாக்கு எந்த இடத்துலையுமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நம்ம சாதாரணமாக ஒரு நாள் காலையில் கேட்டதுதான், என்னெல்லாமோ நினச்சேன். தஞ்சாவூரில் அந்த நம்ம போய் இது பண்ணலாமா, நான் அதை படிக்கலாமா இதை படிக்கலாமான்னு கேட்டப்போ எனக்கு இங்கே தானா வேணும்னா தூத்துக்குடி மாவட்டம் நினைக்கிறேன், தூத்துக்குடி மாவட்டம் இருக்குது, கோடங்கிப்பட்டி இருக்கே, அதையே நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னப்பதான் கோடங்கிப்பட்டி. அப்போ நேரில் போகணும். நேரில் போனால் என்ன ஒரு ஊர், அவ்வளோ அவ்வளோ அருமையான ஊர், வானம் பார்த்த பூமி தான். ஆனால் அந்த இடத்துல அவங்க சார் வந்து கிட்டத்தட்ட 1 hour பேசினாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் போனப்ப இருந்த மனநிலைக்கு ரிட்டர்ன் வரும்போது அவ்வளோ மாற்றம். ரொம்ப உண்மையை சொல்லணும்னா மே கடைசியில் வந்து இந்த புக்கை வெளியிட்டோம் தொடுவானத்தில். அப்போ வெளியிட்டப்பவே நான் வந்து ஆக்சுவலாக சாருக்கு வந்து ஒரு புக்கை அனுப்பணும்னு நினச்சேன். என் மனசுல ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சு. அதாவது பல பேர் வந்து ஒரு ஆய்வு கட்டுரையாக எழுதியிருந்தாங்க.
சார் சொன்னாங்க நெதர்லாண்ட்லேருந்துலாம் வந்து இங்கே பண்ணாங்க. நான் அப்படி பண்ணும்போது ஒரு 8 பக்கத்துக்குள்ள அடங்கின ஒரு சிறுகதையாக எழுதியிருக்கோமே, இதை சார் படிக்கும்போது எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்லாம் யோசிச்சு தான் நான் வந்து ஒரு 10 நாளாக வந்து அப்படியே அனுப்பாமல் அப்படியே வச்சுட்டு இருந்தேன். நான் சக்தி நாட்டை அதை சொன்னேன் புக் ஃபேரில் பார்க்கும்போது, ஆனால் இதுதான் ரீசன்னா அப்படி கண்டிப்பாக கிடையாது. ஒரு கலையை மதிச்சு போயிருக்கீங்க, அவங்க உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க, அவங்க கண்டிப்பாக அப்படி நினைக்க மாட்டாங்க, ஒரு ஏற்பாடு பண்ணுவோமான்னு கேட்டு தான் இந்த புத்தக நற்பணி மன்றம் மூலமாக இந்த சான்ஸை கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து காலையில சார் இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்து இந்த இதை படிச்சாங்க. படிச்சு முடிச்சு அதை அவங்க சொல்லும் போது இருக்கிற அந்த அது பார்த்தீங்கன்னா சார் வந்து ஒரு விஷயம் அழகா சொன்னாங்க. நாங்கள் சொல்றோம், இந்த பொருளை காட்டுறதுக்கு முன்னாடி அந்த சின்ன கிராமம் மிஞ்சி போனால் ஒரு 1000 பேர், 1000 பேருக்குள்ள தானே சார் இருப்பாங்க, 1000 பேருக்குள்ள இருக்கிற அந்த ஒரு இடத்துல எந்த ஒரு வீட்டுல அம்மன் போட்டு இன்னும் தலைக்கு ஊத்தல, அது முடிஞ்சிருச்சுன்னா நாங்க வந்து இந்த இடத்துல வந்து அந்த மியூசிக்கை காட்டுவோம், அந்த தேவதை தும்பி அந்த இதை நாங்க காமிப்போம்னு சொன்னப்பதான் அப்ப இவ்வளவு தூரம் கலைக்கு அவங்க எவ்வளவு உயிர் கொடுத்துருக்காங்க. விருந்தோம்பல், அதாவது நாங்க எதிர்பார்க்கல சார் எங்களை எவ்வளவு கவனிச்சுக்கிட்டாங்க, அவங்க வீட்டுல எப்படி பாத்துக்கிட்டாங்கன்னு அதெல்லாம் பார்க்கும்போது கலை மட்டும் அந்த இடத்துல அவங்க ரத்தத்துல ஊர்ல விருந்தோம்பலும் ஊறி இருக்கு. கேஷுவலா சார் போட்டோ காமிக்கிறாங்க, அந்த போட்டோ ஆல்பம் பாக்குறேன், கோலத்தெல்லாம் பாக்குறேன். என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்ப? வீட்டுக்கு முன்னாடி ஸ்டிக்கர் கோலம் போட்டுட்டு இருக்கோம். அந்த மார்கழி மாசத்துல ரெகுலரா கோலம் போடுற அந்த வழக்கம்லாம் இப்ப இல்ல. அப்ப அந்த கோலம் கண்ணில் பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயமா நினைக்கும் போது இன்னைக்கு காலைல சார் சொல்லும் போதும் சரி, and Lavanya really thankful to you. ஏன்னா நான் நேற்று இவர்கிட்ட இதையும் சொன்னேன், அதாவது மூணாவது வந்து புக்கா வரும்போதாவது ஏதாவது பண்ணி லேடிஸ் காலேஜ் அங்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம்ப்பா, அட்லீஸ்ட் ஒரு சான்ஸ் இருக்கும். நான் ரெண்டாவது புக்குக்கு நான் எப்படி கொடுப்பேன், எப்படி வந்து எனக்கு இந்த ரீச் கொண்டு போக முடியும்னே தெரியல. அப்ப இந்த அளவுக்கு டீப்பா நான் ஏன் இவ்வளோ டிப்ரெஷனுக்குள்ள நான் போனேங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா என்ன சொல்லுவேன், இது வந்து என்ன கான்செப்ட்ல நீங்க விடையிலா வினாக்கள் எழுதியிருக்கீங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்? சமூகத்துக்காக முன் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா இதை எத்தனை பேர் விரும்பி படிப்பாங்க, இது எந்த அளவுக்கு காலேஜ் பிள்ளைங்களை ரீச் ஆகும், இப்படியெல்லாம் நான் யோசிச்சேன். எனக்கு காலேஜ் பிள்ளைங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் பல தடவை நான் காயத்ரிட்ட சொல்றதே அதான், இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் போனாலும் நீ வெளியரங்க என்ன அக்கான்னு கூப்பிடு அம்மான்னு கூப்பிடாதன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த யூத்ஃபுல்னஸ் காலேஜ் பிள்ளைங்கள்ட்ட இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லா இருக்கும்.
அதனாலதான் இவங்கெல்லாம் அண்ணா அக்கான்னு கூப்பிடுறாங்க.
ஆமா
காலேஜ் அக்கான்னு கூப்பிடுறாங்கன்னு யோசிக்கிறேன்.
உண்மைதான்
நீ தான்
சார். அது ஒரு ஹாப்பி சார். உங்களெல்லாம் பார்த்தா அந்த 70 ப்ளஸ்னே தெரியாது பாருங்க. புக்கு வாசிக்கிறனால தான் அந்த இளமையோட இருக்கீங்க கண்டிப்பா. அப்ப இல்ல அது வந்து இன்னைக்கு இந்த ஃப்ரெஷ் பட்ஸை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம புக்கை ஒரு காலேஜ் பொண்ணு, அதுவும் அவ எந்த ஒரு குறிப்பும் நோட்ஸும் கையில எடுக்கல, பொருத்தம் எதுக்காக பொருத்தம் எழுதணுங்கிறத எக்ஸாக்டா சொல்லிட்டா.
அந்த அந்த வார்த்தைகளை மென்ஷன் பண்ண விதம் வந்து நல்ல ரீச் இருக்கு. ஏன்னா நான் என்னைய வந்து ஓ ஸ்டேஜில் பார்த்த ஞாபகம் எனக்கு இப்போ வருது. ஒரு பேக் ஒரு 10 to 15 years அப்படிங்கிற மாதிரி, வயசை கூட நினச்சிடாதமா அப்படி வந்து எனக்கு தோணுச்சு. சரியா? எப்போவுமே நம்ம வந்து 25 நினச்சிக்கணும். சரியா? அப்போ அந்த அந்த ஒரு பிளசன்ட் ஃபீல் இந்த பையனோட பண்பை பார்க்கும்போது, இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்த சாரை பார்க்கும்போது, இந்த இடத்துல காலையில் நான் வந்து ஷெரி சாருக்கு மெசேஜ் போட்டேன், சார் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கா? ஆனால் அப்பவும் நினச்சேன், சார் உங்களை ஒரு சண்டே அன்னைக்கு நான் ஒவ்வொரு டைமும் நான் ஷெரி சாரை கூப்பிடுறோமே, தாத்தா கால் பண்ணாங்க, நான் கண்டிப்பாக வந்துடுவேன், செல்வராஜ் சார் தான், ஆல்பர்ட் சார், இப்படி ஒவ்வொருத்தரையா நம்ம சொன்னதுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போதும் பயங்கர ஹாப்பியாக இருக்கு. அதே சார் நீங்கள் ஒன்று சொன்னீங்க சக்திவேலா நான் சொல்லும்போது, இது வந்து எனக்கு என்ன அப்படின்னா, அண்ணன் சொன்னாங்க பேங்க்ல நான் இப்படி இருப்பேனா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கும் வந்து மனசை பாதிச்ச ஒரு விஷயம் தான். என்னன்னா, பெருசாக வந்து நம்ம அப்படி ஹார்டாக பேசணும்னா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோதான், என்னை அந்த இடத்துல வெட்டி குழி தோண்டி புதைச்சிருவாங்க, அவ்வளோ டென்ஷன் ஆயிடுவாங்க. யாரையுமே அப்படி பேசுறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப கோவப்பட்டுறாத, என்ன இருந்தாலும் அவங்க மனநிலையிலேருந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு யோசிச்சு பாரும்பாங்க. எங்கள் அம்மா யாருனாலுமே டக்குன்னு போய் சாரி கேளுன்றவாங்க, வித்தவுட் எனி என்ன சொல்ல ஒரு பாரபட்சம் இல்லாமல். ஒரு நாள் நான் வந்து ஸ்பிக்ல நைட்டு சாத்தான்குளம் போயிட்டு வரும்போது எங்கள் அப்பா என் ஃபேஸை பார்த்து சொல்கிறாங்க, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க, கூட்டம் அதிகமா கூட்டம் அதிகமா, இதான் அவங்க திருப்பி திருப்பி கேட்டாங்க. ஆமாம் கூட்டம் அதிகம்தான், ஆனால் ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கனா எனக்கு அந்த பதில் சொல்லவே முடியல. ஒரு ஸ்டேஜில் நான் சொன்னேன், அப்பா நான் இன்னைக்கு வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டேன். ஒரு டெபாசிட் க்ளோசிங்க்கு வந்தாங்க, எனக்கு என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல, வேலை ரொம்ப பளு அதிகமான இடம் வேற. அவர் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை கேட்டார், என்ன அறியாமல் எத்தனை தடவை சார் கேட்பீங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன்னு சொன்னதுக்கு, நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல டூ வீலர் அப்படியே நிறுத்திட்டாங்க. நிறுத்தி கேம்ப் வர நடந்து வான்னாங்க. நான் எனக்கு வந்து ரோட்ல வச்சு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, அவங்க என்ன கேட்டுட்டாங்க, நீ என்ன செஞ்சிருக்கணும் அந்த இடத்துல. அப்பா எனக்கு பேலன்ஸ் பண்ண முடியலன்னு சொன்ன ஒரே வேர்டு, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார் ப்ளீஸ். நீ அதை சொல்றதுக்கும் இதுக்கும் வார்த்தைக்கு வார்த்தை வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. போடுறல பார்த்து பேசு, ரத்த கண்ணீர் வடிச்சோன்னு கதையில எழுதுனா அதை அப்படியே கிழிச்சு போட்டுருவாங்க அப்பா. அபசகுணமா எடுத்தோடனே ஆரம்பிக்க கூடாது, அது எவ்வளவு நல்ல கதையா இருந்தாலும் முதல்ல மங்களகரமா ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் மெசேஜை கொண்டு வந்து முடின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப வார்த்தை படிக்கிறவங்க என்ன மனநிலையில படிக்க போறாங்கன்னு தெரியாது, அது சோகமான கதையாவே இருக்கலாம். தேடியாயினம் கதையில ஏகப்பட்ட சோகமான விஷயங்கள் இருந்துச்சு, கதை அதோட ஒன்றி போச்சு. ஆனா நல்ல பாசிட்டிவா அழகாக தான் கொண்டு வந்திருப்பாங்க, ஒரு ஃப்ளோல படிக்கும்போது நல்லா இருக்கும். அதனால ஆரம்பம் தொடக்கம் எப்பவும் ஒரு பிளசண்டா இருக்கணும்பாங்க. அப்ப அன்னைக்கு அவங்க கொடுத்த அந்த பனிஷ்மெண்ட் அதுக்கப்புறம் உனக்கு அந்த கஸ்டமரை ஞாபகம் இருக்கான்னு என்கிட்ட கேட்டாங்க. இல்ல எனக்கு மறந்துருச்சு. ஆமா உனக்கு என்ன ஒரு 200 கஸ்டமர் வந்தா அதுல ஒரு கஸ்டமர். ஆனா ஒவ்வொரு தடவை திருப்பி அவங்க பேங்குக்குள்ள என்டர் ஆகும்போது ஒன்னை பார்த்தா அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், திருப்பி இந்த கவுண்டருக்கு போலாமா, இவங்க அன்னைய மாதிரி சத்தம் போடுவாங்கன்னு தோணுமா தோணாதான்னு கேட்டப்பதான் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணோம்னு தோணுச்சு.
இதை மற்ற வீட்டில் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது. எங்கள் வீட்டில் நான் போனால் எல்லா விஷயமுமே சொல்லிடுவேன், ரைட் ஃப்ரம் மார்னிங் எண்டு வரைக்கும். இப்போதான் வந்து எல்லா விஷயத்தையும் பொண்ணுட்ட சொல்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் என்ன அன்னைக்கு நடந்தது நான் இப்போ யோசிச்சேன். ஒரு மாதம் 1.5 மாதம் கழிச்சு அதே கஸ்டமர் திருப்பி வேற ஒரு பிரச்சனைக்காக என் கவுண்டருக்கு வந்தாங்க. எங்கள் அப்பா சொன்ன மாதிரி கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் வந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே அந்த டெபாசிட்டை டக்குன்னு எந்திரிச்சிட்டு, சார் சாரி சார், அவங்க அதை எதிர்பார்க்கல. நான் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்தப்போ நான் கொஞ்சம் டைட்டான ஷெடியூலில் இருந்தனால நான் உங்கள்கிட்ட அப்படி பேசிட்டேன்னு சொன்ன உடனே அவங்க ஒரு மாதிரி என்னை வித்தியாசமாக பார்த்தாங்க. நேராக போனாங்க. அவங்க சைக்கிள்லேருந்து ஒரு டைரியும் ஒரு கேலண்டரும் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து டைரியும் ஒரு பெண்ணும் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு நான் என்ன ரெஸ்பான்ஸே பண்ண போகிறாங்கன்னா டக்குன்னு தந்துட்டு அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, உங்கள் இடத்துலேருந்து பார்த்தா நிறைய பேர் எங்ககிட்ட இந்த மாதிரி தான் கோவப்படுவாங்க, ஆனால் சாரின்னு பதில் யாருமே எங்கள்கிட்ட கேட்டதில்லை. அதுக்காகவே வந்து நான் வந்து உங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு கிஃப்டாக வச்சுக்கோங்கன்னு தந்தப்ப தான் அந்த விஷயம் எனக்கு சீரியஸாக ரொம்ப மாத்துச்சு. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் திருப்பி பஸ்ஸுக்கு போகிறோம், திருப்பி வீட்டுக்கு வரோம்னா ஏதோ ஒரு ப்ரீத்திங் டைம் 10ல் ஒரு கஸ்டமர்னு மறந்துடுவோம். ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம வந்து சிஸ்டம் வேலை பார்க்குது, டென்ஷனாக தான் இருக்கும். ஆனால் என்னன்னே தெரியாது, முக்கால்வாசி கஸ்டமர் என்கிட்ட அவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூஸை சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எனக்கு வளர்த்த ப்ராட்டப் தான். எங்கள் அம்மாவும் அப்பாவும் இந்த இடத்துல நான் ரொம்ப thank பண்ணணும். அது கிடைச்ச பெரிய கிஃப்டாக கிடைச்சது வந்து எனக்கு இங்கே இந்த மாதிரியான குரூப்பில் நான் சந்திச்ச ஆட்கள், வயசு பாரபட்சமின்றி எதுவுமே இல்லாமல். நான் ஷெரீப் சார்ட்ட சொன்னேன், சார் உங்களால தான் பழமையும் புதுமையும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, உங்களால எனக்கு வந்து எங்கள் அப்பாவோட சார் தான் அவங்க சங்கரலிங்கம் சார் போல அன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னப்ப அவங்க மறுவார்த்தை என்ன பேசுனாங்க தெரியுமா? அப்பா வந்து பொண்ணுக்கு செஞ்சிருக்கம்மா, உனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கேன், இது வந்து என்னோட கடமை, நீ அதை யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொன்னப்ப எவ்வளோ வயசுக்கு அப்புறம் நீங்க என்ன எவ்வளோ தூரம் இது பண்ணீங்க. பார்த்தோன்னே எனக்கு ஆல்பர்ட் சார் வந்து என் பேத்தின்ட்டு என் பொண்ணை கூப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் மெருகேத்துச்சு. அதாவது ஒரு புக்கு குழந்தை ப்ரெக்னென்டாக இருந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கும் போது ஒரு வலி இருக்கும். ஆனால் அந்த குழந்தை முகத்தை பார்த்தோன்னே அந்த சந்தோஷம் போயிருங்கிற மாதிரி அந்த புக்கு ரெடியாகி கையில் தொட்டு பார்க்கும்போது அந்த ஹாப்பினஸ் அப்படி கிடைக்கும். இவ்வளோ நாள் நம்ம பட்ட அந்த வலிலாம் தெரியாது. அதே உன் பொண்ணை நல்லா வளர்த்துருக்கேன்னு யாராவது சொல்லும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். அண்ட் ட்ரூலி ஸ்பீக்கிங் லாவண்யா, சக்தினா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அந்த சந்தோஷத்தை தான் தந்தீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு தந்தது வந்து எனக்கு எங்கள் காயத்ரி நாளைக்கு ஃபியூச்சரில் யாராவது சொல்கிற அளவுக்கான சந்தோஷம் ரொம்ப நல்லா வருது ஃபியூச்சரில். அண்ட் இனிமேல் பேச போகிற இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆர்வமாக இருக்கிற பொண்ணுக்கும் நான் வந்து அட்வான்ஸ் விஷஸ் சொல்லிக்கிறேன். என்னோட அடுத்த ஒரு புக்குன்னு வரும்போதும் இதே மாதிரி மாரிமுத்து சார், நீங்கள் சைமன் அண்ணா வந்து பண்ணுறதையும் சொல்கிறேன். அந்த கணக்கெடுக்கப்படும் திறமைகளில் லைக்ஸு ஷேரு இதெல்லாம் பார்த்து பண்ணுறது வந்து சொல்லியிருக்கோம். அப்போ சைமன் அண்ணா பண்ணுறதை நான் ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி லைக்ஸு கமெண்ட்ஸு ஷேரை பற்றி நீங்கள் பேசுறது கிடையாது. நீங்கள் வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, எழுதுகிற அத்தனை பேருக்கு ஒரு ஊக்க பரிசுன்னு ஒரு புக்கை கொடுக்குறாங்க.
இப்போ நேற்று வந்து நான் பண்ணுறேன், டக் எனக்கு புக்கை வந்து விலைக்கு போட மனசே இல்லை. ஆனால் அந்த ரேக் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. நான் பார்க்குறேன் ஒரு 10-12 புக்கு கிட்ட வந்து நமக்கு வந்து இல்லை, நம்ம இதை வந்து அடிக்கடி படிக்க முடியாது, ஆர் சம் கொஞ்சம் டீடியஸான லாங்குவேஜ், எந்த புக்கையும் நம்ம நிராகரிக்க கூடாது. எனக்கு கஷ்டமாக இருக்குது படிக்க அப்படின்னு நினைக்கிற புக்கு சிலருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம். நல்ல புக்கு கெட்ட புக்குன்னு எதையும் சொல்ல முடியாது. எல்லாரும் உயிரை கொடுத்து தான் எழுதியிருப்பாங்க. படிக்கிறவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும், அவ்வளோதான். அப்போ யாருக்கு பயன்படும்? இமீடியட்டாக எனக்கு சைமன் அண்ணா ஞாபகம் வந்துச்சு, ஃபோன் பண்ணேன். நான் உங்களுக்கு தரட்டுமா? தாராளமாக தாங்கன்னா. அதே மாதிரி ரவி அண்ணா சொல்லியே ஆகும், உங்களை தான் நான் வந்து போகிறோம், அந்த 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 ஒரு கூட்டத்துக்கு போகிறோம், நெய்தல் திருவிழா போகிறோம். நானும் சக்தி அண்ணாவும் சாரை பார்க்கறதுக்காக போயிருந்தப்ப சடனாக ஃபோனை போட்டு வாங்கலேன், வந்தது அப்படி ஒரு கலைஞருக்கு ஒரு கலைஞர் டிவியில் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போங்க. இதெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பு. இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு என்னைய தோணணும்னு அவசியமே இல்லையே. எல்லா இடமும் தான் சார். லாரன்ஸ் சாரும் அப்படிதான். நான் ஒரு ஒரு நிமிஷம் யோசிக்க நானே கொண்டு விட்டுறேங்க அங்கே அன்னைக்கு அந்த வெயிலில். நான் அன்னைக்கு ரேடியோ ஸ்டேஷன் போயிருக்கேன் சார், டக்குன்னு சொல்கிறாங்க செல்வன் சார். ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன் சார். நான் யாரை பார்க்கன்னு தெரியாது. அந்த ஆல் இந்தியா ரேடியோவில் கிட்டத்தட்ட 10:30 நான் வெயிட் பண்ணுறேன். அந்த பொண்ணு வர கொஞ்சம் டிலே ஆகுதுங்கிறா. தனியாக உட்காந்துருந்தேன் அந்த இடத்துல. சார் வந்தோடனே ஒன்றுமே பண்ணல, வேகமாக உள்ளே கூப்பிட்டு போனாங்க. சாரை பார்க்க பேசினாங்க, எல்லா ப்ராசஸையும் அவங்களே கூட நின்று முடிச்சு கொடுத்தாங்க. அந்த அந்த விஷயம்லாம் வந்து இந்த மனசு. அதே தான் நாறும்பூநாதன் சாரும் ஒரு மாசத்துக்குள்ள திருநெல்வேலி புக் ஃபேர் போனப்ப திருநெல்வேலி புக் ஃபேருக்கு உள்ள கால் எடுத்து வச்ச உடனே குமிழ்முனை பதிப்பகம் எத்தனாவதுன்னு பார்த்து நான் போனேன். அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சைமன் அண்ணாவை மீட் பண்ணேன். ஏன்னா மாசம் மாசம் 3 புக்கை விமர்சனம் பண்ணணும் இந்த மாதிரிலாம் வந்த உடனே ஏன் அதாவது எப்படி இவ்வளோ தூரம் தோணிருக்கு, ஒரு யங்ஸ்டர் தான், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 35 பிளேஸ் அந்த ரேஞ்ச் தானே இருக்கும். அப்போ இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு பண்ணுறாங்க, போய் பார்ப்போம்னு போனப்ப நாறும்பூநாதன் சாரோட அறிமுகம் கிடச்சி ஒரு மாசத்துக்குள்ள புக்குக்கு அணிந்துரை எழுதுற அளவுக்கு அவங்களுடைய கான்டாக்ட் ரொம்ப போயிடுச்சு. ஃபேமிலியில் ஒருத்தவங்க மாதிரி அங்கிள் தான் பேசிகிட்டே இருந்தேன். இப்போ செவ்வாய்க்கிழமை அனுப்பணும் அப்படின்னு இருக்கிற அன்னைக்கு சண்டே அன்னைக்கு அவங்க இறந்துட்டாங்க. அது வந்து ஏற்றுக்கவே முடியல. அப்போ நான் முத்தாலங்குறிச்சி சார்கிட்ட வந்து வருத்தப்பட்டேன், சார் இப்படி வந்து இவங்களோட டெத்தை என்னால் தாங்கிக்க முடியல அப்படி. எனக்கு வந்து சின்னதுரையிலேருந்து எனக்கு அந்த முத்துத்தாரகைக்கும் சார் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தாங்க. யோசிக்காமல் சொல்லிட்டாங்க, நான் எழுதி தரேன் உனக்கு அணிந்துரை அப்படின்னு. அப்போ இவ்வளோ தூரம் பெருசாக வளர்ந்தவங்க, இவ்வளோ பெரிய பெரியவங்க, இவ்வளோ வயசில் இருக்கிறவங்க கூட இவ்வளோ பண்பாக போகும்போது நான் இருக்கிறது வந்து பண்புல ஜீரோ தான். இன்னும் போகணும், இன்னும் மேலே போகணும். எவ்வளோ படி மேலே போனாலும் ஒரு நிமிஷம் கூட நம்ம வளர்ந்து கீழே இருந்து வளர்ந்து வந்து அந்த பாதையை என்றைக்கும் நம்ம மறக்காமல் இருக்கணுங்கிறது மட்டும்தான் என் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த அருமையான வாய்ப்பளித்த புத்த நற்பணி மன்றத்திற்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.